நான் இன்று நற்சிந்தனைக்காக காலமறிதல் என்ற திருக்குறள் என்று கருத்து கூறலாம் என நினைக்கின்றேன். காலமறிதல் குறள் நானூற்றி எண்பத்தி ஒன்பது. எய்தற்கரியது இயைந்தக்கால் அந்நிலையே செய்தற்கரிய செயல். அதாவது கிடைப்பதற்கு அருமையான காலம் வந்து வாய்த்த போது அப்போது நாம் செய்வதற்கு அரியவான செயல்களை செய்து வெற்றி பெற வேண்டும். இதனை ஒரு வாய்ப்புகளை வீணடிக்காதே எனும் ஒரு சிறுகதை மூலம் விளக்கலாம் என நினைக்கின்றேன். ஒரு ஊரில் இரண்டு நண்பர்கள் வாழ்ந்து வந்தார்கள். அவர்கள் இருவருமே வெவ்வேறு வேலை செய்து வந்தார்கள். வாரம் முழுவதும் வேலை செய்வார்கள். வார இறுதியில் எப்போதுமே எங்குவாவது செல்லலாம் என்று ஒரு பிளான் எப்பவுமே வைத்திருப்பார்கள். அவர்களுக்கு பிடித்த இடம் என்னவென்றால் அவர்களது ஊரிலே ஒரு சிறிய ஏரி இருக்கின்றது. அந்த ஏரிக்கு சென்று அங்கே தமது தாம் கொண்டு செல்கின்ற தூண்டில்களை பயன்படுத்தி மீன்களை பிடிப்பார்கள். மீன்களை பிடித்து அங்கேயே சமைத்து சாப்பிட்டு தமது வார இறுதியை நன்றாக கழிப்பார்கள். வார இறுதியுமே வருகின்றது. ஒரு நாள் ஒரு நண்பர் மற்ற நண்பர்களை நண்பரை பார்த்து, இவ்வார இறுதியுமே நாங்கள் மீன்பிடிக்க போகலாமா என கேட்கிறார். அதற்கு மற்ற நண்பரும் போகலாம் என்று ஒத்துக்கொள்கின்றார். இரண்டு பேருமே மீன் பிடிப்பதற்கு தேவையான பொருட்களை எல்லாம் எடுத்துக்கொண்டு அடுத்த நாள் காலை அவ்வேரிக்கு செல்கின்றார்கள். அவ்வேரி மிகவும் அழகாக இருக்கின்றது, அமைதியாகவும் இருக்கின்றது. நிறைய மீன்களுமே அங்கே இருக்கின்றன. இரண்டு பேருமே பக்கம் பக்கமாக இருந்து தமது தூண்டில்களை போட்டு மீன் பிடித்துக் கொண்டிருக்கின்றார்கள். கொஞ்ச நேரம் கழித்து முதல் நபருக்கு ஒரு பெரிய மீன் கிடைக்கின்றது. அவர் அந்த மீனை எடுத்து ஒரு ஃப்ரெஷ்ஷா இருப்பதற்காக ஒரு ஐஸ் பாக்ஸில் போட்டு வைக்கின்றார். சில நிமிடம் கழித்தும் அவருக்கு பெரிய பெரிய மீன்கள் கிடைக்கின்றன. அவர் ரொம்ப மகிழ்ச்சியோடு அந்த மீன்களை எல்லாம் பிடித்து அந்த ஐஸ் பாக்ஸில் போட்டு வைக்கிறார். அவர் இரண்டாவது நண்பனை பார்த்து, என்ன இன்னும் நீ தூண்டில் போட்டு கொண்டிருக்கிறாய், இன்னும் தூண்டிலில் ஒரு மீன் கூட சிக்கவில்லை என்று பரிதாபமாக கேட்கிறார். அதற்கு அவர், கொஞ்சம் பொறுமையாக இரு நண்பனே, உடனும் மீன் தூண்டிலில் மாட்டுதா என்று சமாதானப்படுத்துகின்றார். கொஞ்ச நேரம் கழித்து அந்த இரண்டாவது நபருக்கு முதல் நபர் பிடித்த மீனை விட அழகான பெரிய மீன் ஒன்று அந்த தூண்டிலில் மாட்டுது. அப்ப அவர் அந்த மீனை எடுத்து பார்த்து விட்டு திரும்பவுமே அந்த ஏரிக்குள் போட்டு விடுகின்றார். அப்ப முதல் நபர், இவருக்கு என்ன பெரிய மீன் தானே கிடைத்தது, ஏன் இவர் திரும்பவும் எடுத்து தண்ணிக்குள் போடுகின்றார், என்ன என்னாச்சு என்று கேட்டுட்டு, ஆஹ் திரும்ப பேர்ந்து கேட்டு பார்க்கலாம் என்று சொல்லி போட்டு அவர் தந்த வேலையை தானே பார்த்து கொண்டிருக்கிறார். அவரை மீன் பிடித்துக் கொண்டிருக்கிறார். இப்படி ரெண்டு மூன்று மீன்களாக அவருக்கு அழகான மீன்களாகவும் பெரிய மீன்களாகவும் கிடைக்க கிடைக்க அவர் திரும்ப திரும்ப போட்டுக் கொண்டிருக்கிறார். இதை பார்த்து கொண்டிருந்த முதல் நபர், என்ன காரணம், நல்ல மீன் பெரிய மீன் தானே கிடைத்தது, ஏன் எடுத்து எடுத்து திரும்ப போடுகின்றாய் என கேட்கிறது கேட்டதுக்கு அதற்கு இரண்டாவது நபர் சொல்லுகின்றார், நாம் இப்போது கொண்டு வந்திருக்கின்ற பாத்திரம் வந்து மிக சிறியதான பாத்திரம். அந்த பாத்திரத்தில் தான் நாம் தினமுமே அந்த மீனை போட்டு வறுத்து எடுத்து சாப்பிடுவோம். நாம் கொண்டு வந்திருக்கும் பாத்திரம் வந்து ஒரு தோசை சட்டி அளவு சிறிய பாத்திரம். இப்ப நான் பிடிக்கிற மீன் வந்து பெரிய மீனா இருந்தபடியா அதுல எப்படி அதை சம ஒழுங்காக சமைத்து சாப்பிடுவது என்றுதான் திரும்ப திரும்ப போட்டு விட்டேன் என்று. அதற்கு அந்த முதல் நண்பர் கோபமடைந்து, என்ன என்னாச்சு இப்படியும் செய்கிறதா, ஒரு பெரிய மீன் கிடைத்தால் அதனை சின்ன சின்ன பீஸாக வெட்டி மாற்றி சமைத்து சாப்பிடுவதுதானே என்று கோபமடைந்து புத்திமதி கூறுகின்றார். இதை போலத்தான் உலகத்திலே நிறைய மக்கள் இருக்கின்றார்கள். தங்களுக்கு ஒவ்வொரு நாளுமே நிறைய நிறைய வாய்ப்புகள், ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வந்து கொண்டே கிடைக்கும். ஆனால் அவர்கள் அதனை ஒரு சின்ன சின்ன காரணங்களை சொல்லி அதை தவற விட்டு விடுவார்கள். ஆஹ் ஆனால் ஒரு இது தவற விட்டு விடுவார்கள். பெண் சிறிது காலம் செல்ல அந்த வாய்ப்புகள் எல்லாம் கிடைக்காது போற காலம் வரைக்கும் தான் தாம் தம் வாழ்க்கையில் எவ்வளவு வாய்ப்புகளை தவற விட்டிருக்கோம் என்று நினைப்பார்கள். அதே போலத்தான் நாமும் ஒவ்வொரு வாய்ப்புகளையுமே நல்ல வாய்ப்புகளாக எடுத்து அதனை பின்பற்ற வேண்டும் என்று கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இன்று இடையில நான் ஏற்கனவே சொன்னது போல பொறுப்பாலே இடமறிதல், காலமறிதல் சில விடயங்கள் இருக்கிறது. அது மிக முக்கியமான விடயங்கள். என்றால் ஒரு ஒரு வேலையை செய்யும் பொழுது அந்த காலத்தை நாங்கள் சரியாக கணித்து இந்த செயற்பாடுகளில் ஈடுபட்டால் நிச்சயமாக அதாலே காரிய வெற்றி பெறும் என்று சொல்லி சொல்லுவார்கள். அப்ப அதற்கான உதாரணமாக என்ன குரல் சொன்னீங்க?
எய்தற்கரியது இயைந்தக்கால் அந்நிலை
இதற்கு அரியது இயைந்த கால் அந்நிலையே செய்தற்கரியது.
அந்நிலையே.
அதாவது ஒரு வேலை வந்து சேரும் இயல்பாக வருகிறோம் என்றால் அந்த நிலையிலேயே அந்த காலத்திலேயே நாங்கள் அதை செய்ய வேண்டும் என்ற கருத்து மிகவும் ஒரு இன்றைய சூழலுக்கு பொருத்தமான கருத்து. அவருடைய கரு கதையும் அழகாக இருந்தது. எனவே அவருக்கு நன்றி.